நிறைவாக சொல்றதுன்னா ரெண்டு மூணு விஷயங்கள் சேர்த்து சொல்லிடுறேன்.
சொல்லிருங்க.
அந்த அண்ணா அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது தான் இந்த கூட்டணியை அறிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னது என்னோட இன்டர்பிரிட்டேஷன் கிடையாது. அந்த இடத்திலேயே அமித்ஷா சொன்னது.
மூணு முறை சாருக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
சரி,
அமித்ஷா அமித்ஷா சொன்னது அமித்ஷா சொன்னது அமித்ஷா சொன்னது அமி
இதே இதே சொன்னார் என்கிட்ட சார், அது கடைசி நாள் அன்னைக்கு உன்னை
புரியுது புரியுது.
கடைசி நாள்
எடுத்தா தான் வருவேன்னாரு.
கூட்டணி அறிவிப்பு நடக்கும் போது
நாமினேஷன் அவர் போடல.
ம்
இப்ப நீங்க குறுக்கிடுறீங்க சார். ஆமா,
ஆமாங்க, உங்களுக்கு தேவைப்படுது ஆ
சரி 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 சரி
அதே மாதிரி எல்லாருக்கும் தேவைப்படும் போது குறுக்கிடலாமா?
சரி சரி
சொல்லுங்க சார்.
குறுக்கிடலாமா?
சரி சரி சரி
அந்த அளவு நீங்க அறிவாளியா இருந்தா நான் உங்களை பாராட்டுறேன், சொல்லுங்க.
சரி சரி. இல்ல இல்ல இல்ல, கொஞ்சம் பார்த்து பேசலாம்.
என்ன சார் இது?
சரி சரி, ரைட் ரைட்.
அவங்க அவங்க அறிவு என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
அதான் அதான் பல பேருக்கு தெரியறது இல்லை, அதான் பிரச்சனை.
பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், பாக்குற பாக்குறவங்களுக்கு தெரியும் சார்,
சரி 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 சரி
நான் உங்ககிட்ட மூணு முறை சொல்லிட்டேன்.
பாக்குறவங்களுக்கு தெரியும்.
நான் இதை
சரி, ஓகே.
மூணு தடவையும் நான் இதே தான் சொல்றேன் சார். அமித்ஷா சொன்னது சார் அது. நீங்க பாருங்க, நிகழ்ச்சியை
இல்ல இல்ல இல்ல
கிடையாது.
பாருங்க, நிகழ்ச்சியை பாருங்க.
தமிழ்மணி, நீங்க சொன்னதுதான் நடந்தது. ஆனா அவர் அமித்ஷா சொன்னதை கோட் பண்றாரு.
நன்றி
அமித்ஷா என்ன சொன்னாரு?
அமித்ஷா சொன்னாரா இல்லையா? இதே கேள்விய மீடியா கேட்கும் போது சொன்னார்.
அண்ணாமலை தான் இன்னும் தலைவரா இருக்கிறாரு, மேடையில சொன்னதை சொல்றாரு.
சார், உண்மை சார்.
நீங்க ரெண்டு பேரும் சொல்றதும் சரிதான் சார்.
ஒரே ஒரு நாமினேஷன் போட்டாச்சுங்க,
சார் நீங்க சொன்னது தப்புன்னு சொல்லல, நீங்க ரெண்டு பேரும் சொன்னது சரின்ற அளவுல தான் நான்
நாமினேஷன் போட்டது பிரச்சனை இல்லை சார், நாமினேஷன் போட்டது பிரச்சனை இல்லை. அறிவிப்பு நடக்கும் போது
அது போதும் சார் எனக்கு.
சொல்றேன், அவ்வளவுதான். ரைட்,
அதான் அவரோட கடைசி நாள்
அறி
சரி
சரி, நன்றி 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 நன்றி
ஒரு நாமினே ஒரே ஒரு நாமினேஷன்
சரி, ஒரே ஒரு விஷயம், இபிஎ இபிஎஸ் இபிஎஸ் டிடிவி தினகரன் சேர்த்துக்கிட்டாரா சேர்த்துக்கலையா?
நன்றி. நேரம் இல்ல நேரம் இல்ல நேரம் இல்ல. சரி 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 சரி, இல்ல அது நீங்க அப்பயே கேட்டுட்டீங்க ஆபீஸ்.
ஆர்கே நகர்ல எலெக்ஷன் நிக்கிறப்ப ரெட்டை இலை சின்னத்துல நின்னது டிடிவி
நன்றி
சார்.
தினகரன் தானே
நன்றி நன்றி.
இபிஎஸ் அவரோட கட்சியில சேர்க்கல சார், நீங்க சொல்றது தவறு.
சரி சரி, விடுங்க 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 விடுங்க.
சார். ரெட்டை இலை சின்னத்துல நின்னாரே சார் இவர் முதலமைச்சராக இருக்கும்போது.
சரி, இல்ல கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா
கட்சியில சேர்த்தது சசிகலா.
ரைடுக்கு பிறகுதானே சார் மாறிச்சு.
சரி, இருங்க இருங்க.
மன்னிச்சுங்க, விஷயம்
சரி
சசிகலா
தெரிஞ்சு பேசுங்க, நான் மறுக்கல.
தமிழ்மணி, ஓகே, ஆபீஸ் அமைதியா இருங்க. ஜென்ராம் சார் முடியுங்க.
அதுக்கு பிறகு டிடிவி அதிமுக ரெப்ரசன்டேட்டிவாக கருத்து சொன்னதாக தெரியல.
ம் ம் ம்
என்டிஏ சிஎம் ஆக யார் இருக்கணுங்கிறத அவர் என்டிஏல ஒரு உறுப்பினராக கருத்து சொல்றாரு.
சரி,
அது அதுக்கு அவருக்கு உரிமை இல்லைன்னு சொல்வதற்கு இன்னொரு என்டிஏ பார்ட்னருக்கு எந்த உரிமையும் இல்லை.
ஓகே.
அவர் என்ன சொன்னாரு? உள்ளுக்குள்ள சண்டை போட்டாரா, நான் போறேன்னு சொன்னாரு.
ம்
என்டிஏக்குள்ள இருக்கிறவங்க தான் திரும்ப போய் நீங்க போகாதீங்க உள்ள வாங்கன்னு கூப்பிட்டு திரும்ப கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அதனால டிடிவி சொல்லக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை.
ம்
அதாவது ஊழல் வழக்குக்கு நேரடியாக சிறை தண்டனை பெற்று ஜெயிலுக்கு போனவங்களெல்லாம் மீண்டும் மீண்டும் ஆதரிக்கிறோம்.
ம்
ஆனா ஏதோ ஒரு காரணத்துல ஒரு கட்சி தலைமை ஒருத்தர் அனுப்பிடுச்சுன்னா திரும்ப அவரை எப்பவுமே சேர்க்கக்கூடாது.
ம்
எவ்ரி
ஆமா, திகார் ஜெயில காசு சிம்பிள் காசு கேட்டு கொடுத்து திகார் ஜெயில
சரி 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 சரி, ரைட் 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 ரைட். சரி,
சார் அந்த அதுக்கு நான் பதில் சொல்ல முடியும்.
இருந்துட்டு வந்தவர்.
ஆனா நான் ஒரே ஒரு கோட்
ம் நேரம் நேரம் கடந்துட்டோம் நேரம்
அது இல்லையா திகார் ஜெயில?
இல்ல அது பதில் சொல்ல முடியும்.
கடந்துட்டோம்.
கோட் கோட் சொல்றேன்.
சொல்லுங்க சார், திகார் ஜெயில இல்லையான்னு சொல்லுங்க sir.
Every saint has a past,
ம்
He is never a saint.
every saint every saint has a sir
T T K is never a,
right
தயவு
he is never a saint.
sir, சரி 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 சரி, முடிங்க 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 முடிங்க.
செய்து மௌனமா இருங்க sir. Every saint has a past, every criminal has a future.
ம்
அதை நீங்க ஒவ்வொரு ஆளுக்கும் அப்ளை பண்ணி விரிச்சு பாருங்க, உங்களுக்கு பல பிக்சர் கிடைக்கும். நான் அதை விரிச்சு இங்க சொல்ல விரும்பல, நிறைவா முடிச்சிடறேன்.
சரி சரி, நிறைவா முடிச்சிருங்க.
மலைச்சாமிய ஒரு கருத்து சொன்னதுக்காக, நாளைக்கு இந்த கூட்டணி வந்தாலும் வரலாம், they are ஃப்ரெண்ட்ஸ்னு சொன்னதுக்காக அடுத்த நாள் கட்சியை விட்டே நீக்கினவங்க ஜெயலலிதா.
இங்க வந்து செத்த பாம்பு தானே அப்படிங்கிற கதையெல்லாம் ஜெயலலிதா பார்க்கல. அது டிசிப்ளின்,
தலைப்புக்குள்ள பேசுங்க,
சரி, ஓகே,
அது டிசிப்ளின், அது டிசிப்ளின்.
தலைப்புக்குள்ள பேசுங்க.
ரைட்,
நீங்க பேசுனதெல்லாம் தலைப்புக்குள்ளையா?
சரி, ஓகே ஓகே, முடிச்சிடலாம் முடிச்சிடலாம், நேரம் இல்ல, செய்திக்கு நான்
ஒரு
நீங்க பேசுனது
வரணும்.
புக்கு, ஒரு புத்தகம், ஒரு புத்தகம் எப்படி இருக்கும், ஒரு
எதுக்குமே தலைப்பா தெரியலீங்க. அவ்வளவுதான், டைம் அப். நீங்க பேசிட்டீங்க.
ம், ஓகே,
புத்தகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அட்டையை பார்த்து முடிவு செய்யலாம்னு நினைக்கிறத மாதிரி ஒரு மோசமான குவாலிட்டி எதுவுமே கிடையாது.
ம், சரி.